மற்றது அடுத்து இந்த வேலை வாய்ப்பை பற்றி. இப்ப ஒரு விசிட் விசால வரையினம் அதில் வேலை செய்யலாமா, இப்படிப்பட்ட வேலைகள் என்ன வேணும் என்றதை பற்றியும், அல்லாட்டி ஒரு ரிஃப்யூஜி அடிச்சுட்டார் அவர் எப்படி ஒரு வேலையை செய்யலாம், வேலை செய்யலாமா என்றதை பற்றி ஒரு.
ம் ஓ ஓ என்னென்னு சொன்னால், இப்போ விசிட் விசாவில் ஒருவர் வந்திருக்காருன்னு சொன்னால் அவர் வந்து கனடா சட்ட ரீதியாக வேலை செய்யலாம்.
ஓ,
அவர் வந்து இப்போ அவைகள் வந்து முந்தின காலங்களில் யாரும் நம்மளாக்கள் அப்படி இப்படி இருந்தால் அவைகள் அது இல்லீகல் தான். நாங்கள் அவைகள் தங்கள் கடையில் வந்து இப்போ ஓன் பிஸ்னஸ் இருந்தால் அதில் வந்து நிற்க சொல்லலாம், அது காசு கொடுக்கலாம், அது வேறு பேர்.
இல்லீகல் தான். ஓ, காசு.
ஆனால் அது சட்ட ரீதியானது இல்லை.
ஓ ஓ,
விசிட் விசா வந்து நீங்கள் கனடாவில் இல்லை, நீங்கள் எங்கேயுமே வேலை செய்யலாம். நார்மலாக வந்து விசிட் விசாவில் வந்தால் வேலை செய்யலாம்.
வந்தா வேலை செய்யலாம். அது என்ன வாரார், விசிட்டுக்கு வாரார், நாட்டை சுத்தி பார்க்க, ஒரு பணக்காரன், ஒரு ரிச் மேன், பில் கேட்ஸ் மாதிரி ஒரு ஆள் வாரார்.
6 மந்த்துக்கு நீங்கள் வேலை செய்யலாம். விசிட் பண்ண தான் நீங்கள் வாரீங்க, சுற்றி பார்த்து நீங்கள் வந்து நீங்கள் கனடா சுற்றி பார்த்து நீங்கள் இது உங்களுக்கு சட்ட ரீதியாக நீங்கள் வேலை செய்தால் அது இல்லீகல். அது உங்களுக்கு சொந்தமாக அண்ணியோ தம்பியோ மாமா யார் இருந்தாலும் அது இல்லீகல் தான்.
ம்,
அது அப்படி நீங்கள் வேலை செய்யலாது.
அது இல்லீகல் தானோ.
ஆனால் இப்போ மற்ற நீங்கள் ரிஃப்யூஜி அடிச்சாக்கள் என்ன அடிச்ச ஆட்கள் எடுத்தோமா, ஓ அவைகளுக்கு ரிவ்யூ அடிச்ச உடனே அக்னாலஜ்மெண்ட் பேப்பர் கொடுப்பேன்.
ரிஃப்யூஜி அடிச்சாக்கள் வேலை செய்யலாமா?
அவங்க சொன்ன மாதிரி அவைகள் ஸ்கூலில் போனால் மெடிக்கல் எல்லாம் கவர் பண்ணும் இல்லாமல் இப்போ நாங்கள் பிஆர்ஓ சிட்டிசன் உள்ள ஆட்களுக்கு என்ன மாதிரி இந்த மெடிக்கல் கவரேஜ்கள் ஸ்கூல்களும் போகலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
அந்த ஓ ம் போகலாம். ஓ,
ஆனால் அவைகள் ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னால் அவைக்கு ஒர்க் பர்மிட் எடுக்கணும். Work permit open work permit ஆட்டோமேட்டிக்காக ஒரு 1 மந்த்தில் கொடுப்பிடும்.
ரிஃப்யூஜி அடிச்சாக்களுக்கு ஒரு ஓப்பன் பண்ண 1 மந்த்ல கொடுப்பினா.
ரிவ்யூ அடிச்சாங்க 1 மந்த்தில் கொடுப்பிடும். அந்த அக்னாலஜ்மெண்ட் மந்த்தில் கொடுப்பிடும்.
சரி சரி, 1 மந்த்ல கொடுப்பினமோ
ஓ அந்த ஓப்பன் ஒர்க் பர்மிட் வந்ததுக்கு பிறகு அவைகள் எங்கேயும் வேலை செய்யலாம். யாராவது எங்கேயுமே வேலை செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
எங்கேயுமே. இப்ப அந்த ஒர்க் பெர்மிட்டுக்கும் வளமையா என்ற கேள்வி வந்து இந்த சிம் கார்டு என்று சொல்ற சோஷியல் நம்பர் என்று அப்ளை பண்ணி போய்க்க அதைத்தான் கேட்பார்கள்.
ஓ சோசல் நம்பர். ம்
அந்த ஒர்க் பெர்மிட்டை காட்டினா சரியா இல்லாட்டி சிம் கார்டும்?
இல்லை இல்லை, உங்களுக்கு வந்துடுறோன்னா இப்போ ரிவ்யூ அடிச்சாங்களுக்கு ஓப்பன் ஒர்க் பர்மிட்னு சொல்கிறது அவைகள் எங்கேயும் வேலை செய்யலாம்.
ஓ ஓ, எங்கேயும் வேலை செய்ய.
இதில் வந்து எடுக்கிற ஆட்களுக்கு வந்து எல்லாமே எடுத்து அவைகள் அந்த கம்பெனிக்கு தான் வேலை செய்ய ஒர்க் பர்மிட்னு சொல்கிறது.
ம்,
சும்மா தமிழ்நாடு நம்ம சொல்கிறது க்ளோஸ் ஒர்க் பர்மிட். அந்த ஒர்க் பர்மிட் ஒன்று தான் நீங்கள் அந்த கம்பெனிக்கு மட்டும்தான் வேலை செய்யலாம், கம்பெனிக்கு வேலை செய்யலாம். அது பேஸ் பண்ணி வர்றது.
எல்லாமே இந்த இது படி. ஓ ஓ, பேஸ் பண்ணி
மற்றபடி நீங்கள் ஓப்பன் ஒர்க் பர்மிட் ரிவ்யூ கிளைமில் வர்ற ஆட்களுக்கு வந்து நீங்கள் கனடாவில் அதாவது ஒன்றாரியோக்குள்ள நீங்கள் எங்கேயும் வேலை செய்யலாம்.
எங்கேயும் வேலை செய்யும். என்னென்ன வேலை கேட்டா இப்ப அந்த பேப்பரை கொண்டே கொடுத்தா தெரிய வருமே அது சோஷியல் நம்பர்.
ஓ அந்த நம்பரை கேட்டீங்க வந்து சோஷியல் நம்பர் வந்து நீங்கள் உங்களுக்கு ஓப்பன் ஒர்க் பர்மிட் வந்த உடனே நீங்கள் சர்வீஸ் கனடாவில் போய் இல்லை சர்வீஸ் கனடாவில் போய் உங்களுக்கு சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பர்னு பதியணும்.
ஓகே, பாதிய வேணும். ஓகே, என்னென்ன நேர்களே, இங்க வந்து ஒரு சின் நம்பர் என்று சொல்லுவார்கள், சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பர் என்று.
அதே ஒரு
எங்க வேலைக்கு போனாலும் இப்ப சாதா எம்ப்ளாயியாக வேலை செய்யறவர்களுக்கு அந்த நம்பர் தேவை, பிசினஸ் செய்கிறவர்களுக்கு அது தேவையில்லை. ஆனா வந்தவர்கள் ஒரு புக வாரவர்களுக்கு அந்த நம்பர் கட்டாயம் தேவை. அப்ப அந்த லெட்டரை கொண்டு எங்க சர்வீஸ் கனடாவுக்கு போகணும், ஓப்பன் பேப்பர் அதை அவர்கள் அந்த சின் நம்பர்னு கொடுப்பார்கள்.
ஓப்பன் ஒர்க் பர்மிட் வரும். வந்து நீங்கள் சர்வீஸ் கனடாவில் போய் நாங்கள்
9ஆம் நம்பர் அந்த நம்பர்ல வருமா
9 வரும். இப்போ நான் நினைக்கிறேன் இப்போ வேறு நம்பர் வந்து முந்தி 9ல் பிறகு உங்களுக்கு கேஸ் அக்செப்ட் பண்ண பிஆர் வந்த பிறகு 5க்கு மாறும்.
1ல இதுவாங்க. முந்தி இப்ப இருக்கிறாங்க வாரம் ஆரம்பத்தில் 9 ரெண்டு வரும், பிறகு 5 எடுத்தது மாறும். இப்ப ஒரு நம்பர் ஒன்லி ஏதாவது ஒரு நம்பர் உங்களுக்கு அந்த கார்டு தந்தா நீங்க எங்கேயும் வேலை செய்யலாம்.
இப்போ நம்பர் நான் பண்டில் ஏதோ போகிறாங்க அந்த சோஷியல் நம்பர் காட்டும்.
ரிஃப்யூஜி அடிச்சா
ஓ, உங்களுக்கு ஒர்க்கிங் என்ன வரையும் நீங்கள் ஒர்க் பெர்மிட் எடுக்கிறீங்களோ, நீங்கள் எல்லாமே பேஸ் பண்ணி எடுக்கிறீங்களோ, இல்லை அது நீங்கள் ரிவ்யூ அடிச்சு உங்களை இந்த மாதிரி ஓப்பன் ஒர்க் பெர்மிட் ஒரு ஒர்க் பெர்மிட் இருந்தாலும் நீங்கள் சோஷியல் சர்வீஸ் கனடால போய் நீங்கள் சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பருக்கு அப்ளிகேஷன் போட்டால் உடனே தெரியும். நம்பர் பேப்பரில் முந்தி கார்டில் வர, கார்டில் வர்றது ஒன்றும் வெயிட் பண்ண உடனே கையில் தந்து போயிடும் நம்பர்.
உடனே தெரியும். ஓ, மெயிலுக்கு வெயிட் பண்ண தேவையில்லை. ஓ ஓ, அதுக்கு ஏதாவது பே பண்ணணும் வேற?
ஓ, பேப்பரில் இல்லை, அது ஃப்ரீ தான்.
அது ஃப்ரீ, அரசாங்கம் அதை ஃப்ரீயா தான் கொடுக்குறது.
அந்த நம்பரையும் மற்ற ஒர்க் பெர்மிட் உங்கள்ட்ட இருந்தால் நீங்கள் கனடாவில் நிறைய வேலைகள் செய்யலாம். ஆனால் உடனே இப்போ வந்து நீங்கள் என்ன ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடலாம். நிறைய வெப்சைட்கள் இருக்குது, ஆன்லைன் அப்ளிகேஷன் போடலாம். அதில் நிறைய ஏஜென்சி இருக்குது.
போடலாம்,
இப்போ நேரடியாக நீங்கள் போய் ஒரு கம்பெனியில் போய் இப்போ உடனே வேலை எடுக்கலாம். ஏன்னா கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் கம்பெனியில் வேலை தர மாட்டாங்க. ஆனால் த்ரூ the ஏஜென்சியில் வந்து நீங்கள் நிறைய வேலைகள் செய்யலாம்.
தர மாட்டாங்க.
அப்புறம் அதில் போய் ஒரு 2 மந்த்ஸோ 3 மந்த்ஸோ ஏஜென்சியால் வேலை செய்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கொண்டு நீங்கள் டேரெக்டாக பெரிய நல்ல கம்பெனியில் போய் வேலை செய்யலாம்.
ஓ ஓகே, இப்போ எந்த கொஸ்டின் என்ன சொல்லுங்க அப்ப? இப்போ வளமையா அப்படி இருக்கு இன்ஃபர்மேஷனை தாரீங்க. இப்போ உங்கள்கிட்ட வாரது யாராவது உங்கள் மூலமா வந்தா நீங்களும் ஏதாவது கூடிய சான்ஸ்கள் இருக்குதா?
ஓ, நாங்கள் நிறைய இதுகள் உதவிகள் செய்து கொடுக்குறோம் கூடுதலான ஆட்களுக்கு.
உங்கள்கிட்ட வார கிளையன்ஸுக்கு நீங்கள் அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்குதா?
ஓ, நாங்கள் கூடுதலான ஆட்களுக்கு வந்து ஒர்க் பெர்மிட் எடுத்த ஆட்களுக்கு நாங்கள் வேலை கொடுத்துருக்குறோம்.
ஆ ஆ
மற்ற கார்கள் எடுத்து ஊபர் எடுக்கிற ஓடுறதுக்கான ஒழுங்குகள் செய்து கொடுத்துருக்குறோம்.
ஓ யா,
நிறைய பிராண்ட் நியூ கார் வந்து நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். நீங்கள் ஓப்பன் ஓ இப்போ என்னன்னா இப்போ நீங்கள் விசிட் விசாவில் வந்து விசிட் விசாவில் உள்ள ஒரு ஆளுக்கு நாங்கள் சட்ட ரீதியாக வேலை எடுத்து கொடுக்கலாம்.
என்ன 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 செய்யுங்க? எனக்கு உண்மையே தெரியாது, விளங்கப்படுத்துங்க. ஓ,
ஓ, அவர் வந்து இல்லாத எல்லாமே பேஸ் பண்ணி அவர் ஒர்க் பெர்மிட் எடுத்திருந்தா நாங்கள் அவைகளுக்கு வேலை எடுத்து கொடுப்போம்.
கொடுக்கல அது. ஓ, அதான் அரசாங்கம். ஓ,
ஓ, உங்களுக்கு ஒர்க் பெர்மிட் வந்தா பிறகு வந்ததுக்கு
ஒர்க் பெர்மிட் வந்தா பிறகு அது அங்கிருந்து இங்கே வந்துட்டோம். வந்த அப்புறம் நாங்கள் தொடர்ச்சியாக கதைச்ச மாதிரி தான் வந்து ரிஃப்யூஜி அடித்து அந்த பேப்பர் ஒர்க் நான் ரெடி, நான் வேலை செய்யலாம், அரசாங்க சட்டப்பூர்வமாக வேலை செய்யலாம்ன்றா நீங்கள் வேலையை எடுத்து கொடுக்குறீங்க. ஓகே, முதல்ல அதை இந்த ஊபர் எடுத்து இதுன்றது, கார் எடுத்து கொடுக்குறது, ஃபேக்டரிகள் இதுகள் என்று. இப்போ இன்னொன்றுக்கு போகும், இந்த ட்ரக் லைசன்ஸ் சொல்லி ஒன்று இருக்குது.
ஓ
இந்த ட்ரக் லைசன்ஸ் வந்து முற்றிலும் மாறுபட்டது. இப்போ ஒரு கார் ஓடுற லைசன்ஸ் எடுக்க வேணும், அதுக்கு பிறகுதான் இந்த ட்ரக் லைசன்ஸ் எடுக்க வேணும், ஏசெட் என்று சொல்றது.
ஏ சார் சொல்லுங்க.
அது
ஓ, என்னன்னு சொன்னால் இப்போ நிறைய பேர் எனக்கு கேள்வி கேட்கணும். இங்கே வந்த ஆட்கள் ஜி லைசன்ஸ் எடுத்தா அப்புறம் என்ன கேட்கணும், இவ்வளோ காலம் நாங்கள் வெயிட் பண்ணினா ஏசெட் லைசன்ஸ் எடுத்து நாங்கள் ரக் போடலாம். என்னடா இப்போ அவங்க இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி அதெல்லாம் காய்க்கணும், ரக்கில் உழைக்கலாம் அப்படி இப்படி எல்லாம் காய்க்கிறபடி இந்த கேள்வி எல்லாரும் கூடுதலான கேட்கிறீங்க.
கதைப்பினம். ஓ ஓ ஓ
நல்ல கேள்வி, அதை நீங்கள் கேட்டிருக்கிறீங்க.
ஆமாம்,
என்ன சொன்னால் இப்போ ஜி லைசன்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் அங்கே இருந்து அப்ட்ராக் எடுத்து வந்து அங்கே ஒரு 1 இயரோ 2 இயர்ஸோ உங்களுக்கு சொல்லாங்களா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமான்னு சொன்னால் நீங்கள் டேரக்ட் அப்போ ஜி எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் பிறகு ஜிக்கு இப்போ எடுத்த அப்புறம் நீங்கள் ஒன்றும் வெயிட் பண்ண தேவையில்லை.
எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டு வாரது. ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ஜி எடுத்தால் நீங்கள் உடனேயே நீங்கள் ரக். ஆனால் அதுக்கு ஜி எடுத்ததுக்கு பிறகு A1 டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் இருக்குது.
ஆ
அதாவது நீங்கள் கார் ஓடுறது ரிட்டன் டெஸ்ட் செய்வீங்களோ அதே மாதிரி இந்த சைன்களோட சேர்த்து கொஞ்சம் கொஸ்டின் பெறும், அது கேள்வி பெறும்.
இருக்குது. சரிங்களோ, அதே மாதிரி கொஞ்சம் கூடுதலான கேள்விகள் வரும்.
அது வந்து A1 டெஸ்ட்னு சொல்கிறது. டெஸ்ட் நீங்கள் வந்து படிக்கணும்.
ஆமாம்,
படித்து அந்த ரிட்டன் டெஸ்ட் அதை நீங்கள் எழுதின பிறகு அந்த ரிட்டன் டெஸ்ட் எழுதி அந்த அதுக்குரிய சர்டிஃபிகேட் மாதிரி ஒன்று பேரும் அந்த வந்த அப்புறம் தான் நீங்கள் ரக்கில் ஏறி இருக்கலாம்.
எழுதுற டெஸ்ட் உண்டு. ஆமாம்
அதை நீங்கள் ரக்க உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்டரோடு நீங்கள் பழகுறேன்னு சொன்னால் அந்த A1 pass பண்ணி இருக்கணும்.
ஆ ஆ ஓ ஓ
அது நீங்கள் அதுக்கு ஒரு வெயிட்டிங்கும் இல்லை. G1 எடுத்தாலும் நீங்கள் வார நெக்ஸ்ட் வீக்கே போய் நீங்கள் எழுதலாம், உடனே எழுதலாம். வந்து A1 test எழுதலாம்.
ஜி எடுக்கணும் இல்லை.
எழுதி ஜி எடுக்கணும், ஜி எடுக்கணும்.
ஜி எடுத்த அப்புறம் தான் போகணும். ஓ யா, ஜி எடுத்த அப்புறம், சாரி, ஜி எடுத்த பிறகு அது வந்து அந்த ஜி லைசன்ஸ் என்றால் இந்த highway fully licence car ஓட்டுவதற்கு ஹைவே.
ஓ, ஜி எடுத்த அப்புறம் வெயிட்டிங் கொண்டு. ஓ, ஜி எடுத்த அப்புறம் ஃபுல் லைசன்ஸ், கனடாவில் full licence car.
அதுக்கு பிறகுதான் இந்த ட்ரக்குக்கு போகலாம். அதான் அந்த ஈஸியான வழி வந்து நீங்க அங்க ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் அப்சாட்டோட வந்தீங்களேண்டா டிரைவிங் இதோட அவை நீங்க ஒரு 3-4 மாதத்துக்குள்ள ஜிக்கு போகலாம். ஜிக்கு போன பிறகு இந்த இவர் சொன்ன A1 எடுக்க வேணும்.
ஓ, A1 test அது நீங்கள் எங்கேயாவது ஒரு டிரைவிங் இன்ஸ்ட்ரக்டர் ஸ்கூலுக்கு போனால் அவையில எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தெரியும், ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு A1 test எழுதுறதுக்கு.
எடுத்து ட்ரக் பழக போகிற அதை கொண்டு போகணும். போனா
அப்படி நீங்கள் A1 test எழுதி போட்டு உடனே நீங்கள் A1 test நீங்கள் A1 test pass பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இன்றைக்கு நீங்கள் ட்ரக்கில் ஏறலாம்.
பழக துவங்கலாம்.
ஏறி உங்களுக்கு அது பழக்கலாம்.
ட்ரக்கில் ஏறி அதுக்கு பிறகு கணக்கு இருக்கு, வேற இருக்கு, சட் ரெண்டு பிரேக் இருக்கு, அதுகள் வேற இருக்குது.
பழக்கலாம். ஓ, அது ஒரு ஓ ஏர் பிரேக் ஒன்று செய்யலாம். எல்லாமே அவையில் அந்த ஸ்கூலில் எல்லாம் செய்து தருவேன், செய்து தருவேன்.
ஸ்கூல்லயே உங்களுக்கு அதை டீச் பண்ணுவாங்க அது சம்பந்தமாக.
ஓ, அது ஒரு 1 மந்த்துக்குள்ளே நீங்கள் லைசன்ஸ் எடுக்கலாம். லைசன்ஸ் போட்டு
ஃபுல் ஃபோக்கஸாக இருந்தீங்களா நீங்களும் அது ஒரு 1 மந்த்துக்குள்ள எடுக்கலாம்.
1 மந்த் எடுத்து போட்டு நீங்கள்
எவ்வளவு உழைக்கலாம் ஒரு ட்ரக் டிரைவர்ஸ் இங்க ஓடினா ஒரு
ஓ முந்தைய ஒரு 8,000லேருந்து 10,000 மட்டும் உழைக்க கனடியன் டாலர்ஸ் ட்ரக் லைசன்ஸ் உழைக்கலாம்.
கனடியன் டாலர்ஸ் ஒரு மாதம் உழைச்ச?
இப்போ கொஞ்சம் குறைவு தான், இப்போ எல்லாம் கொஞ்சம் குறைவு.
இப்ப குறைவு.
இப்படி ஒரு 7-8 தௌசண்ட் நீங்கள் ட்ரக் லைசன்ஸ் எடுத்த அப்புறம்
ஒரு 4,000 3,000 வந்தாலே காணுமே, பெரிய காசு.
ஓ நீங்கள் கிழமைக்கு 7-8 தௌசண்ட் உழைக்கலாம்.
முதல்ல லைசன்ஸ் ஐடியா என்னோட ஐடியா என்னன்னா, அங்க இருக்கிறார்கள் இங்க வந்து எங்களுக்கு டிரைவிங் தான் கொஞ்சம் விருப்பம் வேண்டாம் எடுத்து கொண்டு செய்து கொடுப்பீங்களோ?
ட்ரக் லைசன்ஸ் எடுக்கலாம். அதுக்கான ஒழுங்குகளை நாங்கள் செய்து தருவோம், பிரச்சனை இல்லை.
எங்க எங்க போகணும், எந்தெந்த பள்ளிக்கூடத்துக்கு போகணும், என்னென்ன எடுக்கணுமெண்டு யார் யார் லிங்க் பண்ண சொல்லி அப்படி.
ஓ, என்ன ஸ்கூலுக்கு போகணும், என்ன மாதிரி கவர்மெண்ட் அந்த விஷயங்களை செய்திடலாம். பட் அவங்க தனியாக முதல் ஓட தேவையில்லை. உங்களுக்கு வந்து லைசன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயமாக இருக்கும்.
ம் ம்
ஆனால் ஸ்டார்ட்டில் வந்து நீங்கள் அந்த டீமாக போகலாம்.
ஓ, ரெண்டு சொல்றது.
இங்கே நீங்கள் இப்போ என்ன நீங்கள் கனடாவில் வந்து புதுசாக இருக்கீங்க, நீங்கள் யூஎஸ்க்கு போயிடாது.
ஓ ஓ ஓ
உங்களுக்கு விசா அக்செப்ட் பண்ணி உங்களுக்கு பிஆர் வந்த அப்புறம் நீங்கள் அடுத்து யூஎஸ்க்கு போகலாம்.
ஓ, அது ஒரு பிரச்சனை இருக்கு. ஓ, கனடாக்குள்ளேயே ஓடு.
கனடாக்குள்ளேயே நீங்கள் நியாயமான ஒரு உள்ளே இங்கேருந்து பிசிக்கு போகலாம். பிரிட்டிஷ் கொலம்பியா போக உங்களுக்கு 2-3 நாள் செல்லும் ஒரு போர்டு லாங் ஹைவேல ஓடைக்கு உங்களுக்கு அந்த பேக்கப் அடிக்கிற அந்த பிரச்சனை எல்லாம் வராது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்த அப்புறம் நீங்கள் சிட்டிக்கு வேலை செய்யலாம்.
வராது.
முடிய வேலை செய்யலாம்.
சிட்டிக்குள்ள வேலை.
நீங்கள் டீமாக வெளியில் போய் வேலை செய்யலாம். கூடுதல் நாட்கள் வந்து ட்ரக் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் கேட்குற வேலை வந்து ஹெல்ப் பண்ண சொல்லி உங்களுக்கு ஃபுல்லி லைசன்ஸ் எடுத்த அப்புறம் நீங்கள் வந்தீங்கன்னா அதுக்குரிய ஒழுங்குகள் நாங்கள் செய்து தருவோம்.
ம் ஓ,
நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் கூடுதலான காசு உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
உழைக்கக்கூடிய மாதிரி பழமையான ஒரு ஃபேக்டரியை வேலையை விட ஒரு டபுளா உழைக்கலாம்.
ஓ ஓ வேலை விட டபுளாக உழைக்கலாம்.